டேய், கிரெடிட் கார்டுக்கு எதுக்கு ஃபைன் போட்டிருக்கானே தெரில. தீபாவளிக்கு ஒரு பொருள் வாங்க முடியாதாட்டிருக்கு.
வணக்கண்ணா.
சார் வாங்க.
இதுக்கு தானே அப்பா அம்மா அக்கா எல்லாத்துக்கும் கிரெடிட் கார்டு வாங்கியிருந்தா நினச்சப்பெல்லாம் வாங்கியிருக்கலாம்ல.
அது என்ன ஆதார் கார்டுங்களா குடும்பத்துக்கே வாங்குறதுக்கு? டேய், credit card manager வந்திருக்காரு, கொஞ்சம் கவனி.
டேய் தம்பி, தக்காளி கிலோ எவ்வளவு?
அண்ணா 25 ரூபாய்ங்க.
வெங்காயம்?
55 ரூபா.
இந்த மாதிரி சில்லறை வேலைக்கெல்லாம் வீட்டில் எதுக்கு தான் அனுப்பி விடுறாங்கன்னு தெரியல.
நம்மள்ட்ட புதுசாக ஒரு ஸ்கீம் வந்திருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம், இதில் என்ன பெனிஃபிட்டு?
நம்ம கார்டு வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கு மளிகை ஜாமான் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். பில்லை அடுத்த மாதம் கட்டினா போதும். அது மட்டும் இல்லை, காய்கறிக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. நம்ம ஊரில் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் 2 இட்லி சாம்பார் வடை ஃப்ரீ.
வேற என்ன ஃப்ரீ?
கவர்மெண்ட் பஸ்ஸில் போனீங்கன்னா லேடிஸ்க்கு ஃப்ரீ.
அண்ணே, அந்த கார்டு வாங்க என்ன பண்ணணும்?
இந்தாங்க, இந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுங்க. இந்தாங்க கார்டை பிடிங்க.
அண்ணே, என்னென்ன பண்ணி வச்சுருக்கீங்க?
என்னாச்சுப்பா?
ஒரு கிலோ தக்காளி 1000 ரூபா போட்டிருக்கீங்க.
அதெல்லாம் ஹிடன் சார்ஜஸ்.
ஆனுவல் ஃபீஸ்லாம் போட்டிருக்கீங்க. நான் கார்டு வாங்கி ஒரு வாரம் தானே ஆகுது.
இந்த ஸ்கீம் ஆரம்பித்து 1 இயர் ஆச்சு.
அண்ணே, இந்த ரூல்ஸ்லாம் அன்றைக்கி சொல்லவே இல்லை. கேன்சல் பண்ணுங்க, எனக்கு வேணாம்.
அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படித்து பார்த்து தானே சைன் பண்ணீங்க.
டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனா? அப்படி ஒன்றும் இதில் இல்லையே.
மேலால் பார்த்தாலாம் தெரியாது. கேமரா ஆன் பண்ணி 10xல ஜூம் பண்ணி பாருங்கள். நீங்கள் போட்டிருக்கிறத விட கொஞ்சம் பெருசாக தான் போட்டிருக்கு.